இரண்டாயிரத்தி ஐந்தில் இந்த நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டம் வந்த பொழுது காங்கிரஸினுடைய யூபிஏ அரசில் நேஷ்னல் அட்வைசரி கவுன்சில் நாக் என்கின்ற அமைப்பு இருந்துச்சு அதில் மக்களால் தேர்ந்தெடுக்கப்படாத நிறைய பேர் உள்ளே இருந்தாங்க திரு சோனியா காந்தி அவர்களுக்கு அட்வைசரி கவுன்சிலாக இருந்துச்சு அவர்கள் முடிவு செய்து இந்த நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தை கொண்டு வந்தாங்க நாடறிந்த உண்மை இது நான் என்று காங்கிரஸ் நண்பர்களுக்கு கேட்குறேன் நீங்கள் இந்த திட்டத்தை கொண்டு வந்த பொழுது மகாத்மா காந்தி ஐயாவுடைய பேரை வச்சிங்களா இல்லை ரெண்டாயிரத்தி ஐந்தில் மகாத்மா காந்தி ஐயாவுடைய பேரை நீங்கள் வைக்கல ரெண்டாயிரத்தி ஆறுலேயும் வைக்கல ஏழுலையும் வைக்கல ரெண்டாயிரத்தி எட்டில் தான் மகாத்மா காந்தி நரேகா என்கின்ற வார்த்தையை கொண்டு வந்தேன் ஸோ இந்த திட்டத்தை கொண்டு வந்து முதல் நான்கு ஆண்டுகள் நீங்களே மகாத்மா காந்தி ஐயாவுடைய பேரை வைக்கல இன்றைக்கி நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இரண்டாயிரத்தி பதினான்கு ஆட்சிக்கு வந்த பிறகு நம்முடைய முதல் முக்கிய திட்டமான ஸ்வச்ச பாரத் மிஷனுக்கு நான் முதன் முதலில் வச்ச பேரே மகாத்மா காந்தி ஐயாவுடைய பேர் இன்றைக்கி அது இருக்குது ஸோ மகாத்மா காந்தி ஐயாவுடைய பெயரை கடந்த பதினோரு ஆண்டுகளில் நம்முடைய ஆட்சியில் பல இடத்துல கொண்டு வந்திருக்கின்றோம் பல இடத்துல மகாத்மா காந்தி ஐயாவுடைய பெருமையை பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் உயர்த்தி பிடித்து கொண்டிருக்கின்றார் காந்தி பீஸ் பிரைஸ் இருக்கு நிறைய விஷயங்கள் இருக்கு மத்திய அரசு செய்கிறாங்க இன்றைக்கு நாம் புரிந்து கொள்ள வேண்டும் இருபது ஆண்டுகளுக்கு முன்பு வந்த இந்த வேலைவாய்ப்பு திட்டம் என்பது இன்னைக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல இருபது ஆண்டுகள் கழித்து மத்திய அரசு ஒரு மேக்ஓவர் பண்ணியிருக்கலாம் அந்த திட்டத்தை இன்னும் இருக்கின்றார்கள் இன்னும் கூர்மைப்படுத்தி இருக்கின்றார்கள் நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டமாக இருந்தது இன்னைக்கு நூற்றி இருபத்தி ஐந்து நாட்களாக மாறியிருக்கிறது விக்ஷித் பாரத் இதுக்கு விக்ஷித் பாரத் என்கின்ற புதிய பெயர் காரணம் இருபது ஆண்டுகளாக இருந்த திட்டம் அடுத்த இருபது ஆண்டு ஒரு வளர்ந்த பாரதத்தை நோக்கி செல்லும் பொழுது அதனுடைய எண்ணம் வேறு மாதிரி இருக்க வேண்டும் என்பதற்காக இதை மாற்றியிருக்கின்றார்கள் முதல் மாற்றம் என்பது ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ் நூறு நாள்லருந்து நூற்றி இருபத்தி ஐந்து நாள் இரண்டாவது மாற்றம் என்பது கடந்த இருபது ஆண்டுகளாக இந்த திட்டம் நூறு சதவீதம் மத்திய அரசு நிதியுதவி கொடுத்து திட்டம் நடந்து கொண்டிருந்தது அது இன்றிலிருந்து இந்த புதிய அம்சம் என்பது மத்திய அரசு அறுபது விழுக்காடு பணமும் மாநில அரசு நாற்பது விழுக்காடு பணமும் இதில் போடுவாங்க காரணம் என்னென்னா இந்த மகாத்மா காந்தியினுடைய ரூரல் எம்ப்ளாய்மெண்ட் ஸ்கீம் ரெண்டாயிரத்தி அஞ்சில் ஆரம்பித்து இரண்டாயிரத்தி எட்டில் மகாத்மா காந்தியை பேர் கொண்டு கொண்டு வந்த பிறகு இது மாறி இருக்கு சிக்ஸ்டி ஃபார்ட்டி ரேஷியோ அதாவது வேலை செய்பவருக்கு ஊதியமாக ஒரு பணமும் வேலை செய்து உட்கட்டப்பை ஏற்படுத்துவதற்கான ஒரு பணமும் இதில் இருக்குது இன்றைக்கி நாம் உட்கட்டமைப்பை ஒரு ஒரு மாநிலத்திலும் ஏற்படுத்த வேண்டும் என்று நினைக்கின்றோம் அந்த மாநிலத்தில் ஏற்படுத்தக்கூடிய உட்கட்டமைப்பு என்பது அந்த மாநிலத்தினுடைய அசையாத ஒரு சொத்து அப்படி இருக்கும் பொழுது அந்த மாநிலத்தினுடைய அரசும் ஒரு பணத்தை கொடுக்க வேண்டும் என்பதற்காக அறுபது சதவீதம் மத்திய அரசும் நாற்பது சதவீதம் மாநில அரசும் பணம் கொடுக்கணும் அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கிறோம் இது மகாத்மா காந்தி நேஷனல் ரூரல் எம்ப்ளாய்மெண்ட் ஜென்ரேஷன் ஆக்டாக இருந்தது இன்னைக்கு விக்ஷித் பாரத் ஆக்டாக மாறியிருக்கிறது இதில் உருவாகக்கூடிய ஒரு ஒரு டேங்காக இருக்கட்டும் ஒரு குளமாக இருக்கட்டும் ஒரு ஏரியாக இருக்கட்டும் அது அந்த மாநிலத்தினுடைய சொத்தாக இருக்கும் பொழுது அந்த மாநில அரசும் நாற்பது சதவீதம் பணம் கொடுக்க வேண்டும் என்கின்ற மத்திய அரசு நிலைப்பாடு சரி இது தமிழ்நாடு மட்டுமில்லை யூபியிலையும் சிக்ஸ்டி ஃபார்ட்டி தமிழ்நாட்டிலையும் சிக்ஸ்டி ஃபார்ட்டி பாரதிய ஜனதா கட்சி ஆளுகின்ற மாநிலத்திலும் அறுபது நாற்பது அதாவது அறுபது சதவீத மத்திய அரசும் நாற்பது சதவீத மாநில அரசு இதை காங்கிரஸ் கட்சி என்ன தவறாக பார்க்குறாங்க மூன்றாவது இந்த திட்டத்தில் முதன் முதலாக எம்ப்ளாய்மெண்ட் பென்ஷனை கொண்டு வந்திருக்கிறோம் அதாவது ஒரு ரூரல் ஏரியாவில் கிராமப்புற ஏரியாவில் இருக்கக்கூடிய ஒரு பெண்மணி ஒரு ஆண் ஒரு சகோதர சகோதரி எனக்கு இதில் வேலை கொடுங்கன்னு அப்ளை பண்ணி பதினைந்து நாளில் அந்த பஞ்சாயத் அவர்களுக்கு வேலை கொடுக்கவில்லை என்றால் அவர்களுக்கு கம்பல்சரியாக ஒரு பென்ஷன் வேலை இல்லாத பென்ஷன் கம்பல்சரியாக இந்த திட்டத்தின் மூலமாக அவர்களுக்கு கிடைக்கும் இது பெரிய வரப்பிரசாதம் இத்தனை ஆண்டுகளாக வேலை அப்ளை பண்ணுவாங்க பஞ்சாயத்தில் அவங்களுக்கு வேணுங்களும் கொடுப்பாங்க வேலை இல்லைன்னு சொல்லுவாங்க நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தில் இருபது நாள் முப்பது நாள் தான் கிடைக்கும் இன்றைக்கி இந்த நூற்றி இருபத்தி ஐந்து நாள் என்று உயர்த்தி இருக்கின்றோம் அதில் அப்ளை பண்ணி அவர்களுக்கு வேலை அலக்கேட் ஆகலை அப்படின்னா அவர்களுக்கு அன்எம்ப்ளாய்மெண்ட் பென்ஷன் இது மேலை நாடுகளில் மட்டுமே இத்தனை காலமாக கேட்டிருக்கோம் ஃப்ரான்ஸில் கேட்டிருக்கோம் ஐரோப்பிய நாடுகளில் கேட்டிருக்கோம் அன்றைக்கி இந்தியாவில் முதன் முதலாக இந்த நூற்றி இருபத்தி ஐந்து நாள் திட்டத்தில் வேலை கிடைக்காதவர்களுக்கு அன்எம்ப்ளாய்மெண்ட் பென்ஷன் இதில் வருது இது ஒரு பெரிய வரப்பிரசாதம் ஆனால் எனக்கு காங்கிரஸ் கட்சி உண்மையாலும் புரியல அவங்க தமிழ்நாட்டில் எதைக்கு ஆர்ப்பாட்டம் செய்ய வேண்டும் என்றால் இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்று திமுகவினுடைய தேர்தல் வாக்குறுதி நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தை நூற்றி ஐம்பது நாளாக உயர்த்துவோம் என்று தேர்தல் வாக்குறுதி கொடுத்தாங்க அது இதுவரைக்கும் செய்யலை அதை எதிர்தல்வா காங்கிரஸ் இங்கே ஆர்ப்பாட்டம் நடத்தணும் அதை எதிர்த்தள்ளவா நான்கு ஆண்டுகள் கூட்டணி கூட்டணியில் இருந்தாங்க எதுக்கு எதிர்க்கணுமில்ல இன்றைக்கி நூறு நாளை நூற்றி இருபத்தி ஐந்து நாட்களாக நாம் எந்த விதமான கேரண்டியும் கொடுக்காம நம்ம பண்ணிருக்கோம் நம்ம தேர்தல் மேனிஃபெஸ்ட்டோட கேரண்டி கொடுக்கல அப்படி இருந்து மோடி அவர்கள் நூறிலிருந்து நூத்தி இருபத்தி ஐந்து நாளாக உயர்த்தியிருக்கின்றார்கள் கடைசியாக நம்முடைய தமிழக மக்களும் கூட உணர்ந்து கொள்ள வேண்டும் இரண்டாயிரத்தி அஞ்சுல இந்தியாவினுடைய பொருளாதாரம் எப்படி இருந்துச்சுங்க எத்தனை பேர் வருமான கோட்டிற்கு கீழே இருந்தாங்க ஒரு மினிமம் வேஜ் கீழே இருந்தாங்க எக்ஸ்ட்ரீம் பாவர்ட்டி எவ்வளவு இருந்தது எனக்கு இருபது ஆண்டுகள் கழித்து அதை கடைந்து வரும் பொழுது இந்த திட்டத்தை இன்னும் சீர்மைப்படுத்துவது இன்னும் கூர்மைப்படுத்துவது அரசனுடைய கடமை இல்லைங்களா அதைத்தான் மோடி அரசு செய்திருக்கின்றார்கள் இந்தியா முழுவதும் வரவேற்கிறாங்க அதனால் இந்த திட்டம் தொடரும் இந்த திட்டம் இன்னொன்று புரிஞ்சுக்கணுங்க இன்னி தமிழ்நாடு அரசு தமிழ்நாடு அரசு ஒத்துக்கணும் இந்தியாவில் உத்தரப்பிரதேசில் அதிகமான கிராமத்து மக்கள் இருக்கிறாங்க தமிழ்நாட்டை விட மூன்று மடங்கு மக்கள் உத்தரப்பிரதேச கிராமத்தில் இருக்கிறாங்க ஆனால் உத்தரப்பிரதேச அரசுக்கு கொடுத்த பணத்தை விட தமிழக அரசுக்கு மோடி ஐயா அதிகமான பணத்தை கொடுத்துருக்குறாங்க ஆன் ரெக்கார்ட் நான் சொல்கிறேன் கடந்த நான்கு ஆண்டுகளில் திமுக வந்த பிறகு ஒரு ஒரு ஆண்டு உத்தரப்பிரதேசத்துக்கு நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தில் எவ்வளோ பணம் கொடுத்தோம் தமிழ்நாட்டுக்கு நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தை எவ்வளோ பணம் கொடுத்தோம்னா உத்தரப்பிரதேசத்தை விட மூன்று மடங்கு கிராமப்புறங்கள் குறைவாக இருக்கக்கூடிய தமிழகத்திற்கு அதிக நிதி கொடுத்துருக்கோம் அப்படி இருக்கும் பொழுது தமிழகத்திற்கு எப்படி அதனால தான் இன்று நாம் சொல்லுகின்றோம் ஒரு ஒரு அரசுக்கும் அந்த வருடத்தினுடைய ஆரம்பத்தில் அலகேஷன் சொல்லிடுவோம் ஒரு ஒரு அரசும் அதை வைத்து திட்டத்தை போடணும் நாற்பது சதவீதம் அவங்களுடைய பணத்தையும் உள்ளே போடணும் நேர்மையான முறையில் நடத்தணும் நானே மூன்று மாதத்திற்கு முன்பு பாரத பிரதமர் அவர்களுக்கு கடிதம் எழுதியிருக்கின்றோம் ஈரோட்டில் ஒரு பஞ்சாயத்தில் எப்படி தொண்ணூறு சதவீதம் இதை ஃப்ராடு பண்ணியிருக்கிறாங்க எப்படி தேவையில்லாத பேரை கொண்டு வந்து அந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பஞ்சாயத்து தலைவர் ஊழல் செய்திருக்கின்றார்கள் என்பதை ஆதாரத்தின் அடிப்படையில் பிரதமருடைய அலுவலகத்துக்கு நான் கடிதம் எழுதியிருக்கோம் எத்தனையோ இடத்துல இந்த வேலைவாய்ப்பு திட்டம் என்பது ஊழல் திட்டமாக மாறி இருக்கிறது மக்களை போய் மிரட்டுறது ஏமாத்துறது பொய் சொல்றது பிஜேபி ஆட்சிக்கு வந்தால் திட்டத்தை நிறுத்திடுவாங்க ஓட்டு போடாதீங்க இதை மட்டும்தான் காங்கிரஸ்காரங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு லோக்சபாவில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அசம்பிளியில் செஞ்சாங்க இன்னைக்கு எல்லா மக்களுக்கும் தெரியும் இது பாரதிய ஜனதா கட்சி எப்பொழுதும் போவது கிடையாது நூறிலிருந்து நூற்றி இருபத்தி ஐந்து நாட்களாக உயர்த்தி இருக்கின்றார்கள் பென்ஷனை கொண்டு வந்திருக்கிறாங்க அன்எம்ப்ளாய்மெண்ட் பென்ஷன் அப்படி இருக்கும் பொழுது ஏழையினுடைய வயிற்றில் எப்படி மோடியை அடிக்கிறாங்க அதனால் நான் காங்கிரஸ் கட்சி நண்பர்களுக்கு கேட்கின்றேன் மகாத்மா காந்தி அவர்களுக்கு உங்களுக்கு இருக்கக்கூடிய அதே பாசம் எங்களுக்கு இருக்கு இந்திரா காந்தியினுடைய பெயர் ராஜீவ் காந்தியினுடைய பெயர் எத்தனை திட்டத்துக்கு வச்சீங்க காந்தி ஐயா பேர் எத்தனை திட்டத்துக்கு வச்சிருக்கிறீங்க ஒரு திட்டம் ரெண்டு திட்டத்திற்கு ஒப்புக்கு சப்பானியாக காந்தி ஐயா பெயரை வச்சுட்டு எல்லாமே எங்கள் குடும்ப பெயர்களாக வச்சிருக்கிறீங்க இன்னைக்கு மத்திய அரசு பேரத்தை வரை காந்தி ஐயாவுடைய பெயர் எங்கே இருக்குமோ அது இருக்குது இன்னைக்கு இந்த திட்டத்தினுடைய தன்மை மாறி இருக்கிற காரணத்தினால விக்ஷித் பாரத் என்கின்ற பெயர் அங்கேயும் நாங்கள் மோடி ஐயா பேர் வைக்கலையே வேறு யாரும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய சித்தாந்தத்தினுடைய பெயரை வைக்கலையே தேசத்தந்தையை தான் கௌரவ வச்சிருக்கிறோம் தேசத்தந்தையை அப்படியே தான் உயர்த்தி கொண்டிருக்கின்றோம் விக்ஷித் பாரத் வளர்கின்ற வளர்ந்த இந்தியா என்கின்ற வார்த்தையை கொண்டு வரும் பொழுது எப்படி அது தவறா அதனால் இது இது நான் இந்த கேள்வியை நான் சொல்கிறதுக்கான காரணம் என்னன்னா இந்த புரிதல் மக்களுக்கு செல்லணும் பத்திரிகை அன்பர்கள் மூலமாக செல்லணும் காங்கிரசுடைய பொய்ப் பிரச்சாரத்தை நானும் நேற்றுலேருந்து பார்க்குறேன் வெறும் பொய்யை மட்டும் பேசி கொண்டிருக்கின்றார்கள் இவ்வளவு விஷயங்கள் செய்திருக்கும் பொழுது எப்படி நாங்கள் ஏழை மக்களுக்கு எதிராக இந்த திட்டத்தை கொண்டு வருவோம் என்று காங்கிரஸ் பிரச்சாரம் செய்கின்றார்கள்